ஒரு அமைதியான அக்கிரகாரத்தில் சாந்தசீலமான ஒரு அந்தணர் வாழ்ந்தார். சந்தனம் போல குளிர்ச்சி, யாருக்கும் துன்பம் தராதவர். ஆனால் அவரது மனைவி கலகை, அவள் அக்னி திராவகம், நெருப்பு மலை போல சீரும். கணவனின் சொல் எதுவாக இருந்தாலும் அதற்கு நேர்மாறான செயலே செய்வாள். அந்தணர் கேட்டார், கலகை, சீதளத்தால் மிளகு குழம்பு வை. ஆனால் கலகை சிரித்தவாறே மோர் குழம்பு வைத்தாள். சீதளம் இன்னும் அதிகரித்தது. மிளகு ரசம் வை, மிளகாய் இல்லாமல் என்றார் அந்தணர். ஆனால் கலகை பச்சை மிளகாய் கத்திரிக்காய் சேர்த்து வைத்தாள். கண் எரிகிறது, எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும் என்றார். ஆனால் கலகை குளிர்ந்த நீரை தலையில் ஊற்றிவிட்டாள். அந்தணர் நடுங்கி நின்றார். உறக்கம் வருகிறது, நான் படுக்க வேண்டும் என்றார் அந்தணர். ஆனால் கலகை படுக்கையில் தண்ணீர் வார்த்து குளமாக்கிவிட்டாள். இவ்வாறு அனைத்திலும் எதிர்மறையாக நடந்து கொண்ட கலகையை பார்த்து அந்தணர் வெறுப்படைந்தார். தலையில் துண்டு போட்டுக்கொண்டு வீடு விட்டு வெளியேறினார். வழியில் ஒரு அன்பர் சந்தித்தார். ஐயரே, எங்கே போகிறீர் என்று கேட்டார். அந்தணர் அமைதியாக தலை குனிந்தார். கதையின் அடுத்த அத்தியாயங்களை தவறாமல் கேட்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் எங்களுடன் இணைந்திருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.